ി മുനോരു അല്ലാഹുവൻ പേരൊരു വാൻമറ ചോലയിൽ എന്നും ഇന്ന് തുടർ വഴിയാ மிகவும் பிரபலமான திருக்குறான் வசனங்களில் நாம் வரிசையாய் இந்த அதிகாலை சகர் நேர சிந்தனையின் வாயிலாக ஒவ்வொரு ஆயத்தினுடைய விளக்கங்களை அதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய பாடங்களை படிப்பினைகளை எல்லாம் பார்த்து வருகிறோம் இந்த வரிசையில் வான்முறை சோலையில் இன்றைய பதினாலாவது நாளில் பல்வேறு இடங்களிலும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற அந்த வாசகம் ரஹ்மத் என்கிற அருட்கொடையில இருந்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள் இறைவன் எவ்வளவு பெரிய கிருபையாளன் என்பதை சொல்லக்கூடிய வான்முறையின் அற்புதமான வசனம் இந்த வசனத்தின் துவக்கம் எப்படி துவங்குகிறது தெரியுமா உண்மையாகவே நம்மையெல்லாம் பார்த்து கூப்பிடுவது போலீன் வரம்பு மீறி பாபம் செய்த எனது அடியார்களே எனது அடியார்களே அவங்க பெரிய வணக்கசாலிகளா இருப்பாங்க சொர்க்கவாசிகளா இருப்பாங்க அவங்க காலம் பூரா ஜூதில் இருந்தவங்களா இருப்பாங்க என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம் அல்லவா அல்லாஹ் அவர்களை மட்டுமல்ல பாவம் செய்தவர்களையும் தனது அடியார்களாகத்தான் பார்க்கிறான் என்பதற்கான வாசகம் இது வரம்பு மீறி பாவம் செய்து விட்ட எனது அடியார்களே லா தக்குனூர்லா எனது கிருபையில இருந்து நிராசையாக வேண்டாம் அப்படின்னா எனது கிருபை உங்களுக்கும் கிடைக்கும் பாவங்களை பாவங்களையெல்லாம் மன்னிப்பான் இன்னகுரு ரஹீம் அவன் மிகவும் மன்னிப்பவன் மிகவும் கருவையாளன் இப்போ இதில் நாம் இந்த வன்முறை சோலையில் எடுத்துக்கொள்ளுகிற இந்த ஒரு துண்டு லா ரமத்திலே இருந்து நிராசையாக வேண்டாம் இறைவன் தனக்குத்தானே அடியார்கள் மீது அருள் புரிவதை தனக்குத்தானே கடமையாக்கிக் கொண்டான் கந்திருந்து பார்க்கிறார்கள் ஆதமலிக் சுவனத்தின் வாயிலிலே எழுதப்பட்டிருக்கிற வாசகம் இது இல்லை அரிஷிற்கு மேல் எழுதப்பட்டிருக்கிற வாசகம் இது அரிசிக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது என்ன வாக்கியம் இன்ன ரஹ்மதி நிச்சயமாக எனது கிருபை எனது ரஹ்மத் எனது கோபத்தை மிகைத்து விட்டது அப்போ எனக்கு கோபம் அதிகமாக ரஹ்மத் அதிகமாக ரஹ்மத் அதிகம் எனது கோபத்தை எனது ரஹ்மத் மிகைத்து விட்டது என்கிற வாசகம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அரிசியில் மட்டுமா சுபன எழுதப்பட்டிருக்கிறது கழபத்துள்ளாவின் திரையில் எழுதப்பட்டிருக்கிறது நாம் இன்றைக்கு உலகமெல்லாம் போய் பிடித்து உழுக்குகின்ற அந்த கழ்பாவினுடைய திரை ரப்பை கட்டி கொள்ளுவதாக துணியை பிடித்து கொண்டு கதறுகின்ற உலக மக்களின் இறைஞ்சிதல் சப்தம் நிறைந்த அந்த கூட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அண்ணாந்து பாருங்கள் அங்கே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிற கழபாவின் திரையின் வாசகம் என்ன தெரியுமா கதப அலா ரஹ்மா உங்கள் மீது கிருபை செய்வதை இறைவன் தனக்குத்தானே கடமையாக்கினான் இறைவனின் மீது அடுத்தவர்கள் யாரும் போய் எதையும் கடமை என்று சொல்ல முடியாது கடமை என்று சொல்ல முடியாது ஒரு வேலை செய்யாவிட்டால் கேட்கவும் முடியாது பின் என்ன வழி தனக்குத்தானே அவன் கடமையாக்கி கொண்டான் அவனுடைய ரஹமத்தை குறித்து நாம் விரிவாக யோசிக்க வேண்டும் அல்லாவுடைய ரஹமத்து எனக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு ஒருத்தன் நினைச்சாவே அவன் சரியான முஸ்லீம் அல்ல எல்லாத்துக்கும் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்கும் ஆயத்தில் அல்லாஹு சொல்லுகிறான் குரானின் வேறுபல இடங்களில் இருந்து காபிர்களை தவிர வேறு யாரும் நிராசையாக மாட்டார்கள் நமக்கு ரஹமத்து கிடைக்காதுன்னு யார் நினைக்கலாம் இணை வைத்தவன் நினைக்கலாம் காபர் நினைக்கலாம் கடவுள் மறுப்பானன் நினைக்கலாம் அல்லாஹு எனது இறைவன் என்று உலகத்தின் எந்த மூளையில் முடுக்கில் சொன்ன ஒரு முஸ்லீமும் அவனுக்கு நிச்சயம் அல்லாஹுடைய ரஹமத்து நிச்சயம் உண்டு அதுவும் அவனுடைய ரஹமத்து நிறையவெல்லாம் வேணாம் ஒரு ரஹமத்து இல்ல ஒன்னுல நூறுல ஒரு சதவீதம் லேசாக நம்பி அந்த ரஹமத்து உரசி விட்டு போனால் போதும் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் தெரியுமா அல்லாஹுடைய ரஹமத்தின் பிரம்மாண்டம் எவ்வளவு தெரியுமா ஒரு ஹதீஸ்ல இப்படி பார்த்தா தெரியும் சல்லாஹிசனு சொல்கிறாங்க தியாலல்லாஹு ரஹ்மத் அமி அத்த அல்லாஹுடைய கிருவைங்கிறது நூறு பங்காம் நூறு பங்கு அதுல பூமிக்கு அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறது ஒரு பங்கு தான் ஒரே ஒரு ரஹமத்து சல்லாஹி சொல்கிறாங்க அன்சல் அல்லாஹு மென்கார் ரஹ்மத்தவு வாஹிதத்தன் ஒபிஹா எத்தரா அந்த ஒன்றுல தான் உலகத்தில் இருக்கிற எல்லாத்துகிட்டையும் இருக்கிற ரஹமத் ஒரு தாய்க்கு குழந்தையின் மீது ஒரு ஒரு பசுவிற்கு கன்றின் மீது ஒரு கோழிக்கு அதன் குஞ்சின் மீது உலகத்தில் இருக்கிற விலங்குகளுக்கு அதன் குட்டிகள் மீது எத்தனை எத்தனை பறவைகளில் விலங்குகளில் உயிரினங்களில் ஊர்வனவற்றில் பரப்பனவற்றில் நடப்பனவற்றில் எல்லாவற்றிலேயும் ஒரு தாய் தன் மக்களின் மீது கொண்டிருக்கிற பிரியம் இருக்குது இதெல்லாம் வந்து அல்லாட்டை இருக்கிற ரஹமத்தில் நூறு பார்ட்டில் ஒரு பார்ட் தானவா அப்பன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரஹமத்துகளை கையில் வைத்திருக்கக்கூடிய அவனுடைய ரஹமத்தின் பிரம்மாண்டத்தை என்னவென்று சொல்லுவது லேசாக ஒரே ஒரு சின்ன கடுகளவு அல்லாவுடைய ரஹமத்து உரசினால் போதும் இம்மை மறுமை எல்லாம் செழித்தாகிவிடும் செழிப்பாகிவிடும் தாய்க்கு குழந்தை மேலே எவ்வளோ பிரியம் இருக்குது ஒரு ஒரு காக்கைக்கு தனது குஞ்சின் மீது ஒரு ஆட்டுக்கு தனது குட்டியின் மீது பால் கொடுக்கிற போது காலை உயர்த்தினால் பால் குடிக்கும் அந்த கன்றுக்கு பட்டுவிடுமோ என்று காலை உயர்த்தாமல் இருக்கிறதாம் இது நான் அலி செல்லம் சொன்ன வார்த்தை காரணம் தனது கன்றின் மீது அந்த தாய் பசுவுக்கு இருக்கக்கூடிய ரஹமத்து இறைவனின் ரஹமத்து அவ்வளவு விசாலமானது தொண்ணூத்தி ஒன்பது ரஹமத்துகளை கையில் வைத்திருக்கிறான் எதற்கு தெரியுமா அவனுக்கு விசேஷமான அவனை விஸ்வசித்த நல்லடியார்களுக்கு மட்டும் தருவதற்காக வேண்டி இறைவன் வைத்திருக்கிறான் எவ்வளோ பெரிய ஒரு சொந்தக்காரன் அல்லா அர்பிநாயகம் சல்லல்லா ஒலிக செல்லம் விளக்குகிறார்கள் பாருங்கள் ஹுனைன் போரில் ஒரு காட்சி ஹுனைன் போர் போர்க்களத்தினுடைய அமளி துமளிகளுக்கு இடையில் ஒரு ஓரமாக எல்லாரும் கூடாரத்தில் தங்கியிருக்கிறார்கள் சஹாபாக்களோடு அமர்ந்து சல்லல்லா அலி செல்லம் பேசி கொண்டிருக்கிறார்கள் இந்த போர்க்களங்களினுடைய அமளி துமலிகளில் யாரோ ஒரு தாய் குழந்தையை விட்டுவிட்டால் தவற விட்டு விட்டால் பால்குடி குழந்தை மடியில் இருக்கிற குழந்தை தவற விட்டு விட்டால் பைத்தியம் பிடித்தவளைப் போல அழைகிறாள் தனது குழந்தையை தேடி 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 ஒரு இடத்திலும் அவளால் நிற்க முடியவில்லை உட்கார முடியவில்லை ஒரு இடத்துல ஒரு ஒரு நிலைப்பாடு இல்லாமல் அவள் கதறி கொண்டு ஒவ்வொரு இடமாக போகிறாள் என்ன செய்தால் தெரியுமா பார்க்கும் குழந்தையெல்லாம் தன் குழந்தை என்று எடுத்து எடுத்து வைத்துக் கொள்ளுகிறாள் எந்த குழந்தையை பார்த்தாலும் கையில் தூக்க வேண்டியது தூக்கிட்டு உடனடியாக தன் மார்பகத்திற்கு பால் கொடுக்க போகிறாள் தாய் எந்த குழந்தையை பார்த்தாலும் எடுத்து எடுத்து கொண்டு போகிறாள் கொஞ்ச நேரத்தில் அது தன் குழந்தை இல்லை என்று தெரிய வருகிறது விட்டு விடுகிறாள் இப்படியே எல்லா குழந்தைகளையும் எடுத்து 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 கடைசியில ஒரு இடத்தில் அவருடைய குழந்தை கிடைத்து விடுகிறது இந்த காட்சியை சல்லல்லாஹி செல்லும் சாபாக்களும் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நேரம் போர்க்களம் முழுக்க தேடி திடீரென்று கைக்குழந்தை கிடைத்த மகிழ்ச்சியில் அந்த குழந்தை அப்படியே வாரி அரைத்து முத்தமிட்டு அப்படியே மூச்சோடு மூச்சாய் கலந்து அவனை இறுக அணைத்து கொள்ளுகிற போது தாயின் கண்களில் வழியும் கண்ணீர் குழந்தையினுடைய அழுகையை தாண்டி தாயின் கண்ணில் வருகின்ற பேரானந்த அழுகை என்ன காணாமல் போன குழந்தை கிடைச்சதுன்னா ஒரு தாயினுடைய ரோமங்கள் செழித்து போய்விடுகிற அளவுக்கு அல்லவா அவள் ஜில்லிட்டு போய்விடுவாள் அல்லவா சல்லல்லா அலி செல்லம் இப்போ சஹாபால்கிட்ட கே கேட்டாங்க அத்தரவு நஹாதிகில் உம்மை நீங்களெல்லாம் காணுகிறீர்கள் அல்லவா இந்த தாய் வலதஹா இவ இப்போ கிடைச்சிருக்கிற தன்னுடைய குழந்தையை நரகத்தில் போடுவாளா என்று கேட்டார்கள் சல்லா செல்லம் தீயில போடுவாளா அது பூச்சி தூக்கி குழந்தையை போடுவாளா சஹாபாக்கள் இல்லைன்னு சொன்னாங்க கடுலாயா ரச சொல்லு இல்லைன்னு சொன்ன ஒன்னே சல்லாஹசம் சொன்னாங்க ஒல்லதி நெஃப் சி பியதிகி என்னுடைய உயிர் எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன் இன் அல்லாஹ் அர்ஹமும் இபாதிகி மின்ஹாதிகில் உம் நிச்சயமாக அல்லாஹ் தனது அடியார்கள் மீது இந்த தாயை விடவும் இரக்கமானவன் இந்த தாயை விடவும் இரக்கமானவன் ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செலுத்துகின்ற பிள்ளையின் மீது வைத்திருக்கின்ற அன்பு பிரியம் பாசம் இதையெல்லாம் விட நூறு அல்ல பல ஆயிரம் மடங்கு தனது அடியான் மீது அவன் சமயங்களில் பாவம் செய்தாலும் அவன் சமயங்களில் சருகி இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் என்று கொண்டிருக்கிற எந்த அடியானாக இருந்தாலும் அவன் மீது இறைவன் இவ்வளவு தூரம் பாசம் வைத்திருக்கிறான் இந்த தாய் தன்னுடைய குழந்தையை தீயிலே போடுவதற்கு விரும்பாததைப் போலவே அல்லாஹ் தன்னுடைய குழந்தையை நரகத்திற்கு போடுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டான் அல்லாஹ் தனது அடியானை நரகத்தில் தீக்கரை ஆக மாட்டான் ஆக்க மாட்டான் என்பதென்ற ஆறுதலை சொல்லுகின்ற அற்புதமான செய்தி இது அருவிநாயகம் சல்லல்லாஹ் வலி வசல்லும் சொல்லுகிறார் இறைவனுடைய கிருபை என்பது இவ்வளவு விசாலமான நாம் என்ன நினைக்கிறோன்னா நம்மளுக்கெல்லாம் எங்கே ஆண்டவன் கிருபை செய்ய போறான் நம்ம தான் ஏகப்பட்ட பாவத்தை செஞ்சு வச்சிருக்கிறோமே நம்மளுக்கெல்லாம் ஆண்டவன் இல்லை என்று இறைவனை அந்நியப்படுத்துகிறோம் இல்லை அவன்தான் கிருபை செய்ய வேண்டும் அவனிடத்தில் கிருபையை கேட்க வேண்டும் எப்படி கேட்க வேண்டும் தெரியுமா அல்லாஹு மர்ஹம்னி என்பது மாத்திரமல்ல யார் என்பது மாத்திரமல்ல கெஞ்ச வேண்டும் கதற வேண்டும் அல்ல பிடிவாதமாக கேட்க வேண்டும் ஒரு தாயிடத்தில் குழந்தை பிடிக்கிற நச்சரிப்பு பிடிவாதம் அப்படி கேட்க வேண்டும் அல்லாக வேண்டும் யாரெல்லாம் நீதான் எனக்கு அடியார்களால் சொந்தம் கொண்டாடப்படக்கூடியவனாக அல்லாஹ் ஆகிற போது அவருடைய ரஹமத்தின் கன பரிணாமம் நமக்கு புரியும் அவன் அவ்வளவு ரஹமத்தை கையில் வைத்திருக்கின்றான் எவ்வளவு குற்றம் இருந்தாலும் மன்னிக்கிறானா இல்லையா அனசதியெல்லாம் அன்பு சொல்லுகிறார்கள் நாங்கள் சபையிலே அமர்ந்திருந்தோம் எதுல்லாஹி சல்லாஹூ அலி வசல்லமுடைய சபையில அப்போ ஒருவர் வருகிறார் வயதானவர் அனசிரதி அன்பு சொல்லுகிறார்கள் மனிதர் வருகிறார் ரொம்ப வயதானவர் கையில குச்சி அப்படியே அவர் வந்த காட்சியை வர்ணிக்கிறார்கள் அனசிரதி அல்லாஹ் அன்கு முதுகு குனிந்து கூன் விழுந்து விட்டது தள்ளாடுகிற கிழவர் எந்த அளவுக்கு கிழவர் என்கிற போது ஹதீசுகளில் இந்த வார்த்தை கிடைக்கிறது அவருடைய புருவம் கீழே விழுந்து கண்ணை மறைக்கிறது வயசானவங்களுக்கு மூஞ்சி எல்லாம் சுருக்கம் உளுந்து அந்த புருவம் ரொம்ப முத்தி போன நரைத்து போன வயதால் மூப்பாக இருக்கக்கூடிய புருவம் கீழே தொங்கி அது கண்ணை மறைக்கிற அளவுக்கு இருக்கிறது முதுகில் கூண் விழுந்துருக்கிறது முகமெல்லாம் வயதானதற்கான ரேகைகள் கையில் குச்சி இந்த அடியார் வருகிறார் ரசூலுல்லாய் செல்லா அல்லி செல்ல முடிய தலை சபையில் என்ன சொல்கிறார் தெரியுமா எல்லா பாவமும் செய்து முடித்து விட்டேன் இவர் செய்யாத பாவம் கிடையாது ஒக்கத் பாயில் அது அனைத்து பாவங்களையும் செய்து முடித்திருக்கிறார் வந்து அல்லாட்டம் மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்குறார் எந்த அளவுக்கு ஹதீஸில் வருது இவருடைய பாவம் லவ் குசிமத் அலா அகிலில் அருளில் கப்பத்துகும் பூமியில் உள்ளவங்கெல்லாம் பாவம் செய்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இவரோட பாவத்திலிருந்து எடுத்து பிரித்து கொடுத்தாவே எல்லாத்துக்கும் பாவம் வந்துருமா அவ்வளவு பாவத்தையும் செய்து கொடுத்திருக்கின்ற வயதான கூண் விழுந்த இந்த முதியவர் ரசூடுல்லாஹி சல்லல்லா அலி செல்விடத்தில் வந்து கேட்கிறார் என்னை அல்லாஹும் மன்னிப்பானா என் மீது அல்லாஹு இறக்கப்படுவானா கிருமை காட்டுவானா நாம் என்ன சொல்லிடுவோம் உடனே நீ போ நீ பெரிய ஜெயித்தா நீ எதுக்கு ஆமாட்டேன் நீ இவ்வளோ பாவதம் பண்ணி பக்கத்தில் வந்துடாத எப்படிலாம் சொல்லுவோம் சூளுல்லாஹி செல்லாட்டி செல்லும் அவர்கள் அல்லாஹுவிடத்தில் இருந்து செய்தியை சொல்லுகிறார்கள் அல்லாஹ் இவரையும் மன்னிக்கிறான் எப்படி தெரியுமா செல்லல்லாஹு அலிசெல்லும் சொல்லி காட்டுகிறார்கள் ஆதம் நீ என்னை கூப்பிட்டேனா யாரெல்லாம் நீ கூப்பிட்டேனா யாரெல்லாம் நீ தான் எனக்கு வேற யாரு இல்லை அப்படின்னு நீ ஆதரவு வச்சிட்டேன்னா நான் உன்னை மன்னித்து விடுவேன் இந்த மன்னிக்கிறதுல நான் லட்சியமே பண்ண மாட்டேன் உன்னுடைய பாவங்கள் வளவு பலக துணூபுக்கான சமா வானத்தின் முகட்டை முட்டுகிற அளவுக்கு நீ பாவத்தை குவித்து வைத்திருந்தாலும் நான் ஒருவன் உனக்கு இருக்கிறேன் என்ற ஆதரவு வைத்து நீ என்னை கூப்பிட்டால் மன்னித்து விடுவேன் ஏழு பூமிகளினுடைய புதையல்கள் அளவுக்கு நீ பாவத்தை செய்து கொண்டு வா ஆனால் என்னை நீ ஆதரவு வைத்து நீ தான் எனக்கு என்று சொன்னால் நான் மன்னிப்பேன் லட்சியம் செய்ய மாட்டேன் பூராத்தையும் சொல்லி முடிச்ச உடனே எனக்கும் மன்னிப்பு உண்டு மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னியதற்கு பிறகு அந்த வார்த்தையை பெருமானாரிடத்தில் கேட்டதற்கு பிறகு அந்த பெரியவர் அப்படி போறார் எப்படி தெரியுமா முதன்முறையாக வாழ்க்கையில் கத்துறார் அந்த அக்பர் அல்லாஹ் அக்பர் வந்தவர் கேட்டார் கேள்விக்கு பதில் கிடைத்தது புனிதவானாக திரும்பி போகிறார் இறைவனிடத்தில் மன்னிப்பை வேண்டி அவன் ராமத்தை வேண்டி அவனுடைய கருணையை பெற்றவராக திரும்பி போகிற போது அல்லாஹு அக்பர் சொல்லிக்கொண்டே போகிறார் அனுசரல்லான்னு சொன்னாங்க அவர் ரொம்ப தூரம் போகிற வரைக்கும் எங்களுக்கு அல்லாஹ் அக்பர் சின்னதாக கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் கடைசியாக போகிற வரையும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு இந்த ஹதீஸின் வழியாக சல்லல்லா அல்லி செல்லம் சொல்லித் தருகிற செய்தி அனசதி அல்லாஹ் உன்னுடைய அறிவிப்பில் கிடைக்கிற செய்தி என்ன தெரியுமா எவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருந்த மாபாவியாக இருந்தாலும் எனக்கு அல்லாவோட ரஹ்மத்து கிடைக்காதுன்னு மட்டும் யாரும் நினைக்க கூடாது அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலி பெரிய மார்க் அறிஞர் அவங்க சொல்கிறாங்க அரஃபாவுடைய தினத்தன்று எல்லாத்துக்கும் பாவம் மன்னிக்கப்படும் யாராவது ஒருத்தருக்கு மன்னிப்பு கிடைக்காதுன்னு நீங்க நம்புறதா இருந்தா நீங்க யாரை நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க அவர்கிட்ட சுப்யானு சௌரி அம்துல்லாலிட்ட சுபியானு சௌரி அம்துல்லாலி சொன்னாங்க இந்த அரபால இறைவன் என்னை மன்னிக்க மாட்டான்னு எவன் நினைக்கிறானோ அப்படின்ன தவிர எல்லாத்துக்கும் மன்னிப்பு உண்டு முதல்ல என் ரப்பு எனக்கு கிருபையாளன் என்னை வந்து அவன்தான் பராமரிப்பவன் அவன்தான் படைத்தவன் நான் தொழுதாலும் தொழுகாவிட்டாலும் ரப்புக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளில் வணக்கங்களில் குறை வைத்தாலும் வைக்காவிட்டாலும் என்னை அவன்தான் பாதுகாக்கிறான் என்று எவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அத்தனை பேருக்கும் அல்லா ரஹமத்து கிடைத்த தீர் முதலே சந்தேகம் இல்லை முதல்ல நம்பணும் நாம் வந்து இல்லை நமக்கெல்லாம் அல்லாஹ் இல்லைன்னு யாருக்கோ சில பேர்த்துக்கு அல்லாவை சொந்தமாக்குறோம் இல்லை உலகத்தின் எந்த கடை கோடியில் இருந்தாலும் கலிமா சொன்ன முஸ்லீம் அத்தனை பேருக்கும் அந்த ரப்புல் ஆலமின் சொந்தக்காரன் சொந்தக்காரன் எவ்வளோ பெரிய கிருபையாளன் தன்னுடைய கிருபைகளை எல்லாம் வாரி வாரி எல்லாம் கொடுக்குறான் அவனுடைய மாபெரும் கிருபைகளில் ஒன்று என்ன தெரியுமா நீ கேட்காமல் உன்னை முஸ்லீம் ஆக்கி இருக்கிற என்னைக்காவது நாம் அப்ளிகேஷன் போட்டோமா முஸ்லீமாக பிறக்கணும்னு இல்லையே தாய் தந்தை முஸ்லீம் நாம் முஸ்லீம் சில பேருக்கு அதிர்ஷ்டமாக சில புத்தகங்களை படித்து சில பேரோடு பழகி அல்லது சிலருடைய அழைப்பு பிரச்சாரத்தில் கவரப்பட்டெல்லாம் இஸ்லாத்தை ஏற்பவர்கள் இருக்க தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மேல் என்னன்னா பிறப்பின் வழியே இஸ்லாத்தை பெறுகிறார்கள் பிறப்பின் வழியே இஸ்லாத்தை தந்தவன் ஈமானை தந்தவன் நம்ம மேலே எவ்வளவு கிருபையாக இருந்தால் நீ ஆகுன்னு சொல்லியிருப்பான் நீ மோமின் ஆகுன்னு சொல்லியிருப்பான் அவன் நினைச்சிருந்தானே நம்ம எங்கோ பிறக்க வைத்திருக்கலாமே யாருடைய வயிற்றிலேயோ பிறந்திருக்கலாமே நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய இன்சில் நம்முடைய மதம் நம்முடைய மார்க்கம் எல்லாமே மாறி போயிருக்குமே அவருடைய பெரிய கிருபை அது அல்லாஹுவினுடைய கிருபைகள் என்னென்ன இருக்குதுன்னு ஒரு லிஸ்ட் போட்டோம்னா நமக்கு வெட்கம் வந்துவிடும் அவ்வளவு தூரம் நம்மீது அவன் கிருபை செய்து கொண்டிருக்கிறான் ஒரு தீமை செஞ்சுட்டா உடனே எழுத வேணா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறான் இவங்கள்ட்ட காத்திருங்க எதுக்கு அதுக்குள்ளே ஏதாவது ஒரு நன்மை செஞ்சு ஒரு தௌபா செஞ்சு அந்த தீமை அழிஞ்சிருச்சுன்னா எழுதாமல் விட்டுரலாம் அப்படிங்கிறதுக்காக நன்மை புரிந்தால் உடனடியாக எழுதப்படுகிறது ஆனால் தீமை புரிந்தால் அங்கே தாமதிக்கப்படுகிறது நம்முடைய ஒவ்வொரு கட்டத்திலேயும் நம் வாழ்க்கையின் அமைப்பிலேயும் அல்லாஹ் செய்த ரஹமத்துகள் கிருபைகள் ஒரு சின்ன பலூனுக்குள்ளே கர்ப்பத்துக்குள்ளே நம்மளை வச்சிருந்தானே அங்கிருந்து கொண்டு வந்து திரும்ப மீண்டும் ஒரு பெரிய குழிக்குள்ளே போகிற வரை அவன் புரிந்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் ரஹமத்துகளை என்னவென்று சொல்ல அல்லாஹுடைய ரஹமத்துகள் அளவு பெரியது இங்கே வாழ்றதுக்கு மட்டுமல்ல நாளை போய் அல்லாஹுவை சந்திக்கின்ற வரை மறுமையில அவனை சந்தித்து சுவனம் வரை ஒன்று தெரிஞ்சுக்கணும் சொர்க்கத்துக்கு நம்ம அவங்கவுங்க அமல் எல்லாம் போக முடியாது அமல் செஞ்சால் சொர்க்கம் போலாங்கிற மாதிரி பரப்பப்படுகிற பிரச்சாரமே தப்பு அது செல்லி செல்லும் சொல்லுகிறார்கள் யாரும் தன்னுடைய அமலினால் சொர்க்கம் போக முடியாது இல்லை எத்த கம்மதனி அல்லாஹுபர் ரஹஹ்மதிகி இறைவன் தனது ரஹமத்தை கொண்டு போர்த்தி கொண்டாலே தவிர ரஹமத்தால் அணைத்து கொண்டாலே தவிர அவங்க மட்டும் தான் போக முடியும் எல்லாருமெல்லாம் போக முடியாது எத்த கம்மதனி அல்லாஹுபர் ரஹ்மதி இப்படி சொன்ன உடனே அமல் செஞ்சிகிட்டு இருந்தவங்க செய்யாதவங்க கொஞ்சம் செய்கிறவங்க நிறையா செஞ்சவங்க எல்லாத்துக்கும் சந்தேகம் வருமில்ல கேட்டாங்க அவங்க காலு அந்தயார சூழல்ல அல்லாவின் தூதரே அமல்னால் சொருக்கம் போக முடியாது அல்லாவோட ரம்மத் இருந்தால் தானே அப்போ நீங்களும்மா ஏன்னா சாபாக்கள் செல்லாலி சிலத்தை பார்க்கறது என்னென்ன எக்கச்சக்கமான அமல் செய்யறதா பார்க்கறது யாரை மட்டும்தான் செலலாலி செலத்து தான் இரவும் பகலும் அமல் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள்னு பேர் இவ்வளவு இருக்கிறதுனால சந்தேகத்தில் கேட்குறாங்க நீங்களும் உங்கள் அமல்னால் போக முடியாதா அப்படின்னு கேட்டாங்க சல்லாசி சொன்னாங்க ஆமாம் நாம் இல்லா ஐய தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி நானும் சுவனம் அமல் போக முடியாது அல்லாஹ் என்னை அவனுடைய ரஹ்மத்தால் அரவணைத்து கொண்டாலே தவிர யார் சொல்றது தெரியுமா ஹாத்தமுன் நபியின் சையீதுல் முருசலீன் நபிமார்களின் தலைவர் ஈருலகத்தினுடைய சர்தார் சல்லல்லா ஹலிகுசன் அவன் நாள் போக முடியாது அப்போ அவனுடைய கிருபை பிறப்பதற்கு முன்பு நாம் ஒரு சொட்டு தண்ணீராக இருந்த காலத்தில் தொடங்கி மீண்டும் அவனுடைய கிருபையை பெற்று சுவனத்திறன் நுழைகிற வரைக்கும் அவன் செய்திருக்கிற பேர் அருட்கொடைகளை நாம் எத்தனை எப்படி சொல்ல முடியும் அவனுடைய ராமத்தை ரொம்ப விசாலமானது சரபு சாலிகின்களில் ஒருவர் இப்படி சொல்லுவார் நாளைக்கு மறுமையில் அல்லாஹுத்தாலா மட்டும் எங்கிட்ட உனக்கு விசாரணை கேட்டு நல்லது கெட்டதெல்லாம் விசாரித்து உன் அமல்களை விசாரித்து நன்மைக்கு வந்து சவாபு கொடுத்து தீமைக்கு தண்டனை கொடுக்குற அந்த விசாரணை அந்த விசாரணையை நான் நேரடியாக நானே கேட்கட்டுமா அல்லது உன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிற உன்னோட தாயை விட்டு கேட்கட்டுமா அப்படின்னு இறைவன் எனக்கு நாளை மறுமையில் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தால் என்கிட்ட கேட்டால் இஷ்டம் கொடுத்தால் எனக்கு ரெண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்குமாறு சொன்னால் நிஜமாக சொல்கிறேன் நான் வந்து எங்கள் அம்மா வேண்டாம் நீங்களே கேள்வி கேளுங்கன்னு சொல்லிடுவேன் ஏன் அம்மா பிரியமா இல்லையா பிரியமாகத்தான் இருக்கிறாள் அம்மா பாசமா இல்லையா இருக்கிறாள் மகன் நரகம் போவத தாய் விரும்புவாளா விரும்ப மாட்டாள் ஆனா அந்த தாயை விட பல ஆயிரம் மடங்கு என் மீது கருபை செய்பவன் ரபுல் ஆலமீன் தாய் பாசம் இல்லைன்னு சொல்லல தாய் பிரியம் இல்லைன்னு சொல்லல அதை விட நூறு மடங்கு பிரியமாக இருக்கிற ரப்புல் ஆலமின் எனவே எனக்கு விசாரணை அம்மா செய்யட்டுமா அல்லா செய்யட்டுமான்னா அல்லா செய்யட்டும் அம்மா செய்வதை விடவும் அல்லா செய்வது அதிகமாக இருக்கும் என்பதற்காக அப்படி சொல்லுகிறார்கள் அவன் செய்கிற கிருபையில் பெரிய பெரிய கிருபைகள்லாம் இருக்குது ஈமான் இஸ்லாம் மட்டுமெல்லாம் இல்லை சில கிருபைகள்லாம் இருக்குது சொன்னால் ஆச்சரியமாக இருக்கு சரபு சாலிகன்கள் சொல்கிறாங்க நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நம்மள்கிட்ட கேட்டால் மா கர் கல் கரீம் ஏப்பா உன்னுடைய ரப்பை விட்டும் உன்னை வந்து ஏமாத்தினது எது நீ எப்படி வீணாக போயிட்ட ஏன் நீ அல்லாவை சரியாக வணங்கலை நீ ஏன் இறைவனை நோக்கி நெருங்கி வரலை என்று கேட்டால் நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டு பதில் என்ன தெரியுமா ஒன்று யாரெல்லாம் உன்னோட சகிப்புத்தன்மை இருக்கு இல்லையா எங்களை இந்தளவுக்கு மோசமாக்கினது உன்னுடைய சகிப்புத்தன்மை என்ன சகிப்புத்தன்மை தப்பு செஞ்சால் உடனே தண்டனை கொடுக்கறதில்ல எவ்வளோ பெரிய ரஹமத்து தெரியுமா இது தவறு செஞ்சவனையெல்லாம் உலகத்தில் தண்டிக்க ஆரம்பித்தா என்ன நடக்கும் தெரியுமா குற்றம் செய்கிற எல்லாரும் உடனடியாக உடனடியாக தண்டனை ஆரம்ப வாழ்க்கை வந்து ஒரு ஒரு ருசியோடு செல்லாது சுவையோடு இருக்காது அல்லாவே அதான் சொல்கிறான் எல்லாத்தையும் பிடிக்காது முசம்மா மக்களுக்கு அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப பிடிக்க துவங்கினால் பூமியில் எந்த ஜீவராசியும் இருக்காதான் எதுவுமே இருக்காதான் யாரும் இருக்க மாட்டாங்க ஆனால் செய்த குற்றத்திற்கு உடனடியாக கொடுக்காமல் என்ன செய்கிறான் தெரியுமா தள்ளி போடுகிறான் அப்புறம் பார்த்துக்கலாம் இறைவனுடைய இந்த சகிப்புத்தன்மையை என்னவென்று சொல்லுவது இது எவ்வளவு பெரிய ரஹமத்து தெரியுமா இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ரஹமத் இருக்கிறது என்ன ரஹமத்து அல்லாஹுடைய பெரிய ரஹமத்து தவறை அவன் மறைக்கிறான் வெளியில காட்டுறதில்லை ஒருவன் செய்த தவறு வெளியிலே வருமானால் பகலிலே செய்த தவறு மாலை விட்டதென்றால் மாலையோ இரவோ செய்த தவறு காலையில் விட்டதென்றால் தப்பை மறைத்து காட்டுகிறான் ஆதமுடைய மக்களுக்கு அந்த தைரியம் தான் என்னன்னா ஒன்று ஆண்டவன் வெளியே கொண்டு வர மாட்டான் இன்னொன்று இப்போ தண்டனை கொடுக்க மாட்டான் இந்த ரெண்டு விஷயம் ரப்பு நாளைக்கு கேட்டா கூட நான் இந்த பதில் சொல்லுவேன் என்கிறார்கள் செலவுசாலியன்கள் என்ன பதில் ஏன்பா இப்படி பண்ண நீயே உன்னுடைய ரப்பை விட்டு நீ வந்து ஏமாந்துட்டே பண்ணா எனக்கு இந்த ரெண்டு தான் யாரெல்லாம் நீ வச்சிருக்கிற சகிப்பு தன்மை இன்னொன்னு நீ என்னை காட்டி கொடுக்காம காப்பாத்தன அல்ல அந்த மறைவு என்ன வேணாலும் தவறு செய்ற வெளியே தெரிய மாட்டேங்குது இருட்டோடு முடிகிறது ஒரு அறையோடு முடிகிறது ஒரு சில பேரோடு முடிகிறது பப்ளிக்கு வர்றதில்லை வந்தால் வெளியில தெரியக்கூடிய மனிதனுடைய அந்தரங்கம் வேறையாக இருக்கிறது என்று உலகத்திற்கு புரிந்து போகும் அந்த சகிப்பு தன்மையும் அந்த மறைத்து வைக்கிற தன்மையும் அல்லாஹுடைய எவளுடைய பெரிய ரஹமத்துகள் எனவே அல்லாஹு கூப்பிடுவதை கொஞ்சம் யோசியுங்கள் எவ்வளவு பாவமாக இருந்தாலும் பரவாயில்லை லா தக்னத்தும் ரஹமத் இல்லா இறைவனுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசை ஆகாதீர்கள் என்கிற வசனம் மாத்திரம் நம் நினைவில் கொள்ள வேண்டும் ஜல்ல அல்லாஹுஜல்ல ஷானுகுத்தா அவனுடைய ரஹ்மத்து மகஃபரத்தெல்லாம் பூத்து கொடுங்குகின்ற நிறைவாக கொட்டித்தரப்படுகின்ற இந்த புனித புண்ணிய ரமலானில் அவனுடைய ரஹ்மத்துக்கும் அவனுடைய மகஃஃபரத் என்கிற பாவம் மன்னிப்பிற்கும் சொந்தக்காரர்களாய் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வருவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ